பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு வாசுதேவன் அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம் கார்த்திக்.
அமெரிக்கா போனாதான் இந்து வெறுப்பு பேச்சு இல்ல நாட்டுக்கு எதிரான பேச்சு அப்படின்னு தொடர்ந்து தனது பழக்கமாவே வச்சிருந்தாரு எதிர்கட்சி தலைவரா இருக்கிற திரு ராகுல் காந்தி அவர்கள். பட் இப்ப இங்க நம்ம பாரதத்திலேயே அவர் அந்த எலெக்ஷன் கேம்பெயின்ல இன்னொன்னு சொல்லியிருக்காரு. என்னன்னா, பிராண பிரதிஷ்டா அப்படின்னு நடந்தது வந்து அது ஒரு கும்பாபிஷேகம் கிடையாது, ஒரு டான்சிங் ப்ரோக்ராம் அப்படின்னு
அயோத்தியால அயோத்தியா அயோத்தியால ஆ
அயோத்தியால அயோத்தியா நடந்தது அது டான்சிங் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு சர்ச்சைக்குரியான பேச்ச பேசியிருக்காரு. ஏன் பேசியிருக்காரு? இதுக்கு பின்னணியில யார் இருக்கா?
இது இது ஒரு வாரம் முன்னால நடந்த நிகழ்ச்சி தான். இது எனக்கே ரொம்ப கேட்ட உடனே ரொம்ப மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருந்தது. காங்கிரஸ் கட்சி, டிஎம்கே இந்த மாதிரி சில எதிர்கட்சிகளுக்கெல்லாம் ஹிந்து தர்மத்தை பத்தியோ இந்து பாரம்பரிய பெருமைகளை பத்தியோ தாழ்வா பேசுறதுக்கு ஒரு அவங்களுடைய டிஎன்ஏல இருக்குன்னு நினைக்கிறேன். இவர் எதுக்கு பேசினார் அப்படின்னா, ஹரியானாவில அவருடைய இது நடந்துட்டு இருக்கும்போது, கேம்பெயின் நடந்துட்டு இருக்கும்போது, அவரு அவருடைய தங்கை அவங்களுடைய கேம்பெயின்ஸ் எல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது பிரச்சார சமயங்கள்ல தான் இதை மாதிரி பேசுறது நல்லதுன்னு அவர் நினைக்கிறார் அப்படின்னு சொன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அங்க இருக்கிற இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ மற்ற சிறுபான்மையினரோ நம்மளுக்கு வாக்களிப்பார்கள்ங்கிற ஒரு நம்பிக்கை தான். ஆனா பேசிக்கலி நீங்க பாருங்க, ராகுல் காந்தி மட்டும் இல்ல, பல எதிர்கட்சிகள் இதைத்தான் ஆரம்ப காலத்துல இருந்தே பண்ணிக்கிட்டு வராங்க. நம்ம கோவில்கள் எல்லாம் இதெல்லாம் பெரிய ராமசாமி நாயக்கர்னு ஒருத்தர் இருந்தாரு, அவருடைய காலத்துல இதெல்லாம் ஆரம்பிச்சது. இந்துக்களை வந்து இழிவா பேசுறது அப்படிங்கிறது அவங்களுடைய ஒரு இயல்பாவே மாறி போச்சு. அதாவது செகண்ட் நேச்சரா அவங்க மா மாத்திக்கிட்டு இருக்காங்க. ராமசாமி நாயக்கருடைய சிலைகளை வைக்கிறது, அதுக்கு கீழே சில வசனங்கள் எழுதுறது, இதெல்லாம் வந்து இவங்களோட ஒரு பெரிய பொழப்பாவே மாறி போயிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஆக்சுவலி பிராண பிரதிஷ்டா என்ன அப்படிங்கிறது ஒரு இந்துக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஈவெண்டா தான் நான் அதை பாக்குறேன். அது இந்துக்களுடைய உணர்வுடன் ஒற்றி போ ஒன்றி போன ஒரு சமாச்சாரம். பிராண பிரதிஷ்டாங்கிறது ஒண்ணும் இல்ல, பிரபஞ்சத்துல ஒரு இறை சக்தி பரவி கிடக்கு. அந்த இறை சக்தியை அப்படியே ஒரேடியா குவிச்சு, மொத்தமா இல்ல ஒரு சின்ன பகுதியை குவிச்சு ஒருமைப்படுத்தி ஒரு சிலை ஒரு சிலைக்கு உள்ளே செலுத்துவதுதான் பிராண பிரதிஷ்டா. அதாவது மூலவருக்கு மட்டும்தான் அந்த கௌரவம் இருக்கும், உற்சவருக்கு அந்த கௌரவம் இருக்காது. மூலவரை வந்து நகர்த்த முடியாது, அங்க எங்க எடுத்துட்டு போக முடியாது. உற்சவர் அது மாதிரி நம்ம ஊர்வலத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கெல்லாம் உற்சவரை தான் எடுத்துட்டு போவாங்க. சோ இது எப்படின்னு கேட்டா, ஒரு சூரிய வெளிச்சம், ஒரு சூரிய வெளிச்சத்துல நீங்க வந்து ஒரு பூத கண்ணாடி வச்சுட்டு அந்த சூரிய ஒளிய ஒரு சின்ன கதிரா நீங்க குவிக்கிறீங்க இல்லையா, அதே மாதிரிதான் இதுவும். அந்த ஒளிக்கதிர் உள்ள வந்து குவியும் போது அந்த இடத்துல நீங்க ஒரு பேப்பரையோ பஞ்சையோ வச்சீங்க சொன்னா அது எரிஞ்சு போயிடும். அதாவது அவ்வளவு பெரிய சூரியனுடைய ஒரு சிறிய கதிரினுடைய ஒளி அது ஒருமைப்படுத்தப்பட்டு அதிலிருந்து நாம் சக்தியை பெறுகிறோம். அந்த கான்செப்ட் தான் பிராண பிரதிஷ்டா.
பிராண பிரதிஷ்டா முடிஞ்ச பிறகுதான் அந்த சிலைக்கு ஒரு சக்தி வருகிறது. அந்த சக்தியினுடைய கதிர்வீச்சை தான் நாம வந்து வணங்குறோம். அந்த கதிர்வீச்சு நாம் மூன்று பக்கமும் அடைக்கப்பட்டிருக்கோம், வெளியில போகக்கூடாது அப்படிங்கிறதுனால. ஆனால் முன்னால மட்டும்தான் திறந்து வச்சிருப்பாங்க. நம்ம பார்க்கும்போது அந்த கதிர்வீச்சு நம்மளுக்கு நேரா நம்மளை தாக்கும், நமக்கு நல்லது செய்யும் அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கை. அதனால இந்த மாதிரி ஒரு நம்பிக்கையை கூட அவர் வந்து இவ்வளவு கொச்சைப்படுத்தி பேசுறார். எப்படி கொச்சைப்படுத்தி பேசுறாருன்னு நான் சொல்றேன் கேளுங்க. ஏய் போறண்டா, ஆட்டம் பாட்டம்லாம் உள்ளவாடா அப்படின்னு அம்மா சொல்லுவாங்க இல்லையா? எட்டாம் கிளாஸ் பத்தாம் கிளாஸ் பசங்க படி பசங்களை, பொண்ணா இருக்கட்டும் ஆணா இருக்கட்டும் குழந்தையா இருக்கட்டும், அப்படி கூப்பிடுவாங்க இல்லையா? அந்த அதுக்குதான் நாம வந்து ஆட்டம் பாட்டம் சொல்லுவோம். உளுந்தூர்பேட்டையில ரெண்டு நாள் முன்னால ஒரு பெரிய மாநாடு நடந்தது, மது ஒழிப்பு மாநாடு அப்படின்ட்டு ஒரு கூத்தடிச்சாங்க. அங்க என் அது கூத்தடிச்சாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் தெரியுமா? கூத்து தான் அங்க அதிகமா இருந்தது. நீங்க அந்த வீடியோ பாத்தீங்களாங்கிறது எனக்கு தெரியாது. நாள் முழுவதும் அந்த வீடியோ தான் ஓடிக்கிட்டு இருந்தது. மேடையெல்லாம் கூத்தடிச்சுக்கிட்டு இருந்தாங்க, கீழே கூத்தடிச்சுக்கிட்டு இருந்தாங்க, குத்துப்பாட்டு வில்லுப்பாட்டு கானா பாட்டு எல்லாம் பாடி பாடிக்கிட்டு கூத்தடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுதான் கூத்து. அதையும் நீங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆஹ் ஐநூறு வருஷ போராட்டத்துல இப்போ போராட்டம் பண்ணி வெற்றி பெற்று ஆஹ் உச்ச நீதிமன்றத்தினுடைய அனுமதியோட ஒரு கோவில் திறப்பு திறப்பு விழா, அந்த இடத்துல பிராண பிரதிஷ்டா விழா அப்படின்னு சொன்னா அதையும் இதையும் நீங்க ஒப்பிட்டு பேசுறது மிகப்பெரிய தவறு. இது ப்ராப்ளம் என்னன்னு கேட்டா, ராகுல் காந்தி இல்ல, ராகுல் காந்தியுடைய முத்தாத்தாவுக்கே இந்த பாரம்பரியம், நம்ம மண்ணினுடைய பாரம்பரியமோ நம் இந்து மக்களுடைய அந்த நம்பிக்கைகளோ பற்றி ஒண்ணுமே தெரியாது. உங்களுக்கு தெரியுமாங்கிறது தெரியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல சோமநாத் கோவில், பதினேழு முறை சூறையாடப்பட்ட சோமநாத் கோவில், சிவன் கோவில் சோமநாத் புனரமைக்கும் பொழுது ராஜேந்திர பிரசாத் நீ போகக்கூடாது அப்படின்னு சொன்னவர் தான் நேரு.
நேரு போகக்கூடாதுன்னு சொன்னாரு.
அதையும் மீறி ராஜேந்திர பிரசாத் அங்க போயிட்டு அதை இனாகுரேட் பண்ணிட்டு வராரு. அப்படி இருக்கிறவங்க கிட்ட நீ நீங்க வேற என்ன சார் எதிர்பார்க்க முடியும்? ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் அவர் பிறப்பால் ஒரு இஸ்லாமியர். அவருக்கு அம்மா பெயர் வைத்த பெயர் ஒரு கேத்தலிக் கிறிஸ்டியனுடைய பெயர். அதனால்தான் அவருக்கு இன்னும் முத்தாத்தாவுக்கும் புரியல ஓரளவுக்கு இந்திரா காந்திக்கு நம்மளுடைய இந்த வேல்யூஸ், அதாவது ஹிந்து வேல்யூஸ், மெஜாரிட்டி பாப்புலேஷனுடைய வேல்யூஸ் என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தது. அதுக்கப்புறமா வந்த ராஜீவ் காந்திக்கோ அதுக்கப்புறமா இப்போ இருக்கிற தலைமுறைக்கோ ஒண்ணுமே தெரியாது. அப்படிங்கும்போது நம்ம இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்க வேண்டியதுதான். ஐஸ்வர்யா ராய் கூட அங்க போயிட்டு ஆடிக்கிட்டு இருந்ததா ஒரு சொன்னாரு, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
காங்கிரஸ் வந்து பொதுவா குறிப்பா அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்ததுல இருந்தே அந்த ராமர் கோயில் இதை வச்சு ஆஹ் தொடர்ந்து அவதூறு பரப்பிட்டே இருக்காங்க. இது எதற்கு? சிறுபான்மைங்கிற ஓட்டுக்காக ஒரு பெரும்பான்மை மக்களை வந்து புண்படுத்துறதா என்ன காரணம்?
கண்டிப்பா கண்டிப்பா ஓ வாக்குகளுக்காக மட்டுமே தான் இவங்க வந்து இந்த கட்டாக்கட்டு நாங்க வந்து எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தர்றோம் அப்படின்ட்டு அவங்க சொன்னாங்க இல்லையா? வடநாட்டுல வட வட மாநிலங்கள்ல தமிழ்நா தமிழகத்துல கூட ஒரு ரெண்டு மூணு இடங்கள்ல கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். அந்த அட்டை கொடுத்து அந்த அட்டையில வந்து ராஜீவ் காந்தியோட சிக்னேச்சர் இருக்கும், எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா மாசம் மாசம் கட்டாக்கட் கட்டாக்கட்டு கொடுத்துடுறோம் அப்படின்ட்டு. அதுல மெஜாரிட்டி பீப்புள் முஸ்லிம்கள் தான் ஏமாற்றப்பட்டவர்கள். முஸ்லிம்களுடைய வாக்குகளை ஒட்டுமொத்தமாக பெறுவதற்கும் சிதறாமல் பார்த்துக் கொள்வதற்கும் மட்டுமே இவங்க வந்து இந்து, ஏன்னா இந்து தர்மத்தை பத்தி யாரு என்ன வேணாலும் பேசலாம் சார், யாரும் ஒண்ணுமே சொல்ல போறது இல்ல. நீங்க சந்தனக்கூடு நிகழ்ச்சி, நாகூர்ல சந்தனக்கூடு நிகழ்ச்சி பத்தி அவர் பேசுவாரா? ஹாலோவீன் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஹாலோவீன் அப்படிங்கிறது என்ன? கிறிஸ்துமஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு வாரத்துக்கு அப்புறமா கொண்டாடப்படக்கூடியது. அதாவது மூதாதையர்கள் எல்லாம் யாரெல்லாம் வந்து பேயா அலையறாங்களோ, யாரு யாருக்கு முக்தி கிடைக்கலையோ, அதாவது யாருக்கு சிவபதம் பரமபதம் கிடைக்கலையோ அவங்க எல்லாம் வந்து பேயா அலைஞ்சிட்டு இருப்பாங்க இல்லையா? அந்த அவங்களை திருப்திப்படுத்துவதற்காக பல்வேறு வே வேடங்கள்ல இவங்க மக்கள் வந்து ஆடி பாடிக்கிட்டு இருப்பாங்க. அதை இவர் கொச்சைப்படுத்த முடியுமா? ஆடல் பாடல் அப்படிங்கிறது ஹிந்து தர்மத்துக்காக மட்டும் இல்ல சார், உலகெங்குமே இருக்கிற ஒரு சமாச்சாரம் தான். நீங்க வந்து தென்னா அமெரிக்கா போங்கோ, ஆப்பிரிக்கா கண்ட்ரீஸ்ல போங்க, எந்த கண்ட்ரில எந்த நாட்டுல போனாலும், சீனால கூட இருக்கு, ஆடல் பாடல் அப்படிங்கிறது ஒரு குதூகலமான மகிழ்ச்சிகரமான சமாச்சாரம் தான். அயோத்தியால பிராண பிரதிஷ்டா முடிஞ்ச பிறகு மக்கள் எல்லாம் டான்ஸ் ஆடுறாங்க, ஒரு சந்தோஷமா ஒரு கலை நிகழ்ச்சி மாதிரி ஒரு நடத்தப்படவில்லை, ஆனா கலை நிகழ்ச்சி மாதிரி அவங்க வந்து அந்த இடத்துல இந்த டான்ஸ் ஆடுறாங்க. இவர் என்ன பண்றாரு, ஐஸ்வர்யா ராய் மாதிரி ஆளுங்கெல்லாம் கூட்டிக்கிட்டு அரை உரையா ஆடைகளை உடுத்திக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு கொச்சைப்படுத்துறாரு சொன்னா அவருடைய மனசுல இந்து தர்மத்தை பற்றி நம்பிக்கைகளை பற்றி எவ்வளவு கேவலமான ஒரு மதிப்பு மதிப்பீடு கருத்து இருக்கிறது அப்படிங்கறத நீங்க நினைச்சு பாருங்க.
அடுத்தது இவங்க கட்சி எப்படிங்க தமிழகத்துல வந்து ஜாஃபர் சாதிக் அப்படிங்கிறவர் திமுக இருந்தாரு, போதைப் பொருள் இதுல வந்து கடத்தல மாட்டினால நீக்கிட்டாங்க. அதே மாதிரி இப்ப அண்மையில டெல்லியில இதே மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு போதைப் பொருள் இதை கடத்தல வந்து கைப்பற்றிருக்காங்க. அது செய்தவர் யாருன்னு பார்த்தா காங்கிரஸை சேர்ந்த நிர்வாகிங்கிறாங்க. உண்மையா எந்த அளவுக்கு அந்த போதைப் பொருள் கன்சைன்மெண்ட், அதை பத்தி ஒரு முழு விவரம்.
உண்மையா நான் கேட்கறதுக்கு பேப்பர்லயே வந்திருக்கு. அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நியமிக்கப்பட்டாரு. Delhi Pradesh information technology R T I அப்படின்னு போட்டிருக்கோம், அதுல தலைவராக நியமிக்கப்பட்டிருந்தாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நீக்கப்பட்டார், அது உண்மைதான். ஆனா பாருங்க, ராகுல் காந்தி சொல்றதுன்னு தப்பா நினைச்ச கூடாது. ராகுல் காந்தி ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் வருஷத்துல அமெரிக்கால போதைப் பொருள் நுகர்ந்த நுகர் நுகர்வு காரணமாக பிடிபட்டார் அப்படிங்கிறது நான் கேள்விப்பட்டிருக்கேன். நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க எனக்கு தெரியாது. ராகுல் காந்தி அமெரிக்காவில பிடிபட்டார் போதைப் பொருள் விஷயத்துல அப்படின்னு சொல்லிக்கிறாங்க, எனக்கு தெரியாது. ஆனா இங்க நம்ம நாட்டிலேயே இவங்க பிடிபட்டுட்டாங்க அப்படிங்கறத ரெண்டையும் கம்பேர் பண்ணி நீங்க பாத்துக்கோங்க. காங்கிரஸ் எப்பவுமே ஏதாவது பண்ணி உள்நாட்டு கலவரம் ஏற்படுத்தணும், நாட்டினுடைய கலாச்சாரத்தை சீரழிக்கணும். என்ன ப்ராப்ளம் தெரியுமா? ரெண்டு முறை ட்ரை பண்ணாங்க, முடியல. மூணாவது முறை ட்ரை பண்ணாங்க, முக்கி முக்கி ஐம்பத்தஞ்சுங்கிறது தொண்ணூத்தி ஒன்பதா ஆச்சு. அதுக்கு மேலேயும் ஒண்ணும் பண்ண முடியல. திருப்பி நரேந்திர மோடியே வந்து உட்கார்ந்துட்டாரு. அதனால எப்படியாவது உள்நாட்டு கலவரம் பண்ணணும், வன்முறை வெடிக்கணும், நம்மளுடைய கலாச்சாரம் சீரழியணும், நம்ம நாட்டு பெருமை. அதை தான் நீங்க சொன்னீங்க முதல் கேள்வி கேட்கும் போது, வெளிநாட்டுல போய் உட்கார்ந்துகிட்டு இந்தியாவை பத்தி கேவலமா பேசுறாரு அப்படின்ட்டு. காரணம் அதுதான். அதனால இந்த போதைப் பொருள் உள்ள கொண்டு வந்ததுக்கு அப்புறமா போதைப் பொருள்னால மோடிக்கு பேர் கெட்டு போயிடும், நாட்டினுடைய கலாச்சாரம் கெட்டு போயிடும், மக்கள் எல்லாம் வந்து எந்த கட்சி போதைப் பொருளை நம்மளுக்கு ஃப்ரீயா கொடுக்கறதோ அவங்களுக்கு ஓட்டு போட்டுடுவாங்க நினைச்சிட்டு இவரு அதே மாதிரி பேச, இதுதான் கலாச்சாரம். அதாவது காங்கிரசினுடைய போக்கு இந்த அளவுக்கு மோசமா இருக்குங்கிறது எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. உங்களுக்கு தெரியுமா இல்ல, இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனுக்கு முன்னால காங்கிரசினுடைய பல்வேறு கணக்குகள் முடக்கப்பட்டன இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட்னால. அது காரணம் வந்து ஏதோ பழைய டிஸ்பியூட், அது ஏதோ நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் டிஃபால்ட், அவங்க வந்து மொத்த வருமானத்தையும் காமிக்கல அப்படின்ட்டு. ஏன்னா இவங்களுக்கு வந்து ஸ்டேட்மெண்ட் ஆஃப் அக்கௌண்ட்ஸ் கொடுத்தா ஆகணும் வருஷா வருஷம். சில வருமானங்கள்லாம் காமிக்கல அப்படிங்கிறதுனால ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்து கேஸ் அது. ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்துல இருந்தே அவங்க வந்து income tax defaulters, income tax defaulters Congress கட்சி. அது தொடர்ந்து அதுக்கு மேல வட்டி போட்டு அதுக்கு மேல பெனால்டி போட்டு அது கிட்டத்தட்ட ஒரு பதினேழு பதினெட்டாயிரம் கோடி ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால அவங்க இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் அந்த அக்கௌண்ட் எல்லாம் மூடிடுச்சு, அக்கௌண்ட்டுகள் எல்லாம் வந்து ஃப்ரீஸ் பண்ணி வச்சுட்டாங்க. அதனால அவங்களுக்கு பணம் கிடைக்கல. அப்போ கார்கே சொன்னாரு, எங்களுக்கு வந்து எலெக்ஷன் எலெக்ஷன்ல நிக்கிறதுக்கே எலெக்ஷன் கேம்பெயின் பண்றதுக்கு கூட பணம் இல்லையே அப்படின்னு கேட்டாங்க. இப்போ தெரியறதா உங்களுக்கு எங்க இருந்து பணம் வர்றது அப்படின்னுட்டு? பணம் எங்க இருந்து வருது? போதை. ஏங்க டிஎம்கே எங்க இருந்து சார் பணம் வருது? டிஎம்கே காரன் போதை பொருளை மாட்டிக்கலாம், காங்கிரஸ் காரன் போதை பொருளை மாட்டிக்கலாம். எப்படி மாட்டிக்கிறாங்க? போதை பொருள் எங்க இருந்து வருது உங்களுக்கு? சீனால இருந்து வருது, பாகிஸ்தான்ல இருந்து வருது. இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் சீனாக்கும் பாகிஸ்தானுக்கும் என்ன தொடர்பு இருக்கு உங்களுக்கு தெரியும். காங்கிரஸ் கட்சிக்கு பாகிஸ்தானுடைய முழு முழு ஆதரவு இருக்கிறது, சீனாவினுடைய ஆதரவு இருக்கிறது. சீனா எப்படியாச்சும் பாரதத்துக்குள்ள பட்டி தொட்டில எல்லாம் போதை கலாச்சாரத்தை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா இவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, எல்லாமே வந்து முந்த்ரா, அதாவது குஜராத்ல முந்த்ரா துறைமுகத்தை தான் பிடிபடுது அப்படின்ட்டு. ஒரு காலத்துல அவங்களுடைய ஆட்சி காலத்துல ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி பதினாலு மன்மோகன் சிங் பீரியட் ஆட்சி காலத்துல பிடிபட்ட அந்த பொருள்கள், போதைப் பொருள்கள் அந்த எண்ணிக்கை, பிடிபட்டவர்களுடைய எண்ணிக்கை, இது ரெண்டையும் கம் இப்போ இருக்கிறதுக்கு கம்பேர் பண்ணீங்கன்னு சொன்னா இருநூறு மடங்கு அதிகம். அன்னைக்கு ஒருத்தனை பிடிச்சாங்க, இன்னைக்கு இருநூறு பேர் பிடிக்கிறாங்க. அன்னைக்கு ஒரு கிலோ பிடிக்கிறாங்க, இன்னைக்கு இருநூறு கிலோ பிடிக்கிறாங்க. அந்த அளவுக்கு பிடிச்சிருக்கிறாங்க. ஆனா எல்லாமே உள்ளுக்குள்ள வரதுக்கு முன்னாலே பிடிச்சு விடுறாங்க. அதுதான் இம்பார்ட்டன்ட். ஏன்னா நம்ம கிட்ட ஒரு பெரிய கோஸ்டல் லைன் இருக்கு. சாபஹார் சாரி பாகிஸ்தான் போர்ட்டு, கராச்சி போர்ட்டும் பின்ன இவங்களுடைய போர்ட்டும் நம்ம முந்த்ரா போர்ட்டும் அக்கம் பக்கத்துல இருக்கிற போர்ட்டு தான். எவ்வளவோ கடற்கரை எல்லைகள் எல்லாம் வந்து ரோந்து பணியில இருந்தாலும் கூட அவங்களெல்லாம் தாண்டிட்டு கூட உள்ள வரவங்க எல்லாம் இருப்பாங்க. கசாபெல்லாம் அப்படித்தானே சார் பண்ணான். அஜ்மல் கசாபெல்லாம் மும்பைக்குள்ள எப்படி என்ட்ரானா சொல்லுங்க. அவ்வளவு கட கப்பற்படை, கடற்படை, அந்த படை, இந்த படை, கோஸ்டல் கார்டு எல்லாத்தையும் தாண்டிட்டு தானே அவன் உள்ள வரான். அப்படி இருக்கும்போது போதைப் பொருள் உள்ள வராதா? சீனா கூட இவங்க வந்து ஒப்பந்தம் பண்ணாங்க ரெண்டாயிரத்தி எட்டுல. சீனா கூட இன்னைக்கு கூட அவங்களுக்கு நல்ல விதமான உறவு இருக்கு கம்யூனிஸ்ட் பார்ட்டி கூட. அதே மாதிரி பாகிஸ்தான்காரன் காங்கிரஸ் என்ன நினைக்கிறதோ அதை பாகிஸ்தான்காரன் சொல்றான், பாகிஸ்தான் அரசியல்வாதி என்ன நினைக்கிறாரோ அதை காங்கிரஸ்காரன் சொல்றான். அப்படி இருக்கும்போது நீங்க கணக்கு பண்ணி பாருங்க, இவங்களுக்கு போதைப் பொருள் மூலமா தான் இவ்வளவு சிறப்பாக இவ்வளவு சிறப்பாக எல்லா மாநிலங்கள்லயும் போயிட்டு போட்டி போடுறதுக்கான பணம் கிடைக்கிறது. இதை தான் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ண போறோம் நாம கொஞ்ச நாள்ல பாருங்க.
அடுத்தது இதே காங்கிரஸ் ஆளும் ஆட்சி இமாச்சல் பிரதேஷ்ல பெரிய ஒரு சிரிப்பாவும் இருக்கு, அதிர்ச்சியாவும் இருக்கு. அஹ் கழிப்பறைக்கு, அதாவது டாய்லெட்டுக்கு டாக்ஸ்
டாய்லெட் டாய்லெட் டாக்ஸ்.
அது ஏன் அந்த அளவுக்கு மோசமா இருக்கா இமாச்சல் பிரதேசோட நிதி நிலைமை?
ஆமா, நீங்க பாருங்க, நீங்க நகைச்சுவையா ஆரம்பிச்சு ரொம்ப சீரியஸா முடிச்சிட்டீங்க. நம்ம முதல்ல முதல்ல நகைச்சுவையாவே பார்க்கலாம். அது டாய்லெட் டாக்ஸ் என்னங்க இவ்வளவு கேவலமா கீழ்த்தரமா அருவருக்கத்தக்க அருவருக்கத்தக்க ஆலோசனை உங்களுக்கு யார் சார் கொடுக்குறாங்க? காங்கிரஸ் கட்சிக்கு யார் சார் கொடுக்குறாங்க? புரியவே இல்லை சார் எனக்கு. டாய்லெட்ல போயிட்டு நீங்க டாக்ஸ் போடுறீங்க அப்படின்னு சொன்னா நாளைக்கு இது வந்து ஒரு இது எப்படி நம்ம நகைச்சுவையை இதை நம்ம விரிவாக்கம் செய்து கற்பனை செய்து பார்க்கலாமா அப்படின்னு தோன்றது எனக்கு. நாளைக்கு இது வந்து முதல்ல அவங்க என்ன சொன்னாங்க, ஹோட்டலுக்கு மட்டும்தான் அப்படின்னாங்க. அதுக்கப்புறமா ஒரு ஒரு வீட்லயும் எவ்வளவு டாய்லெட் இருக்குன்னு எண்ணி அந்த மூணு டாய்லெட்டுக்குன்னா எழுபத்தஞ்சு ரூபா மாசத்துக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி திட்டம் போடலாம் அப்படின்ட்டு ஆலோசனைகள் வழங்கப்பட்டிருக்கு. அந்த ஆலோசனைகளை யாரு செஞ்சாங்கன்னு தெரியல. ரகுராம் ராஜன் சொல்லி கொடுத்தாரா, இல்ல நம்ம ஊர் ஜெயரஞ்சன் சொன்னாரா பொருளாதார நிபுணர், அல்லது உலகத்தின் மிகப்பெரிய பொருளாதார கட்டாக்கட் பொருளாதார நிபுணர் ராகுல் காந்தி சொன்னாரா, அல்ல ராகுல் காந்தியினுடைய ஆசான் சாம் பிட்ரோடா சொன்னாரா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனா டேமேஜ் அவங்களுக்கு பயங்கரமா டேமேஜ் ஆகி போச்சு. இந்த விஷயத்துல காங்கிரஸ் கட்சியினுடைய பேர் பயங்கரமா கெட்டு போச்சு. முதல்ல அவன் இப்போ நம்ம இதையே கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி பார்க்கலாம். நாளைக்கு இப்போ நம்ம இந்த ஸ்மார்ட் போன் வந்திருக்கு, உங்க கையில இருக்கிறது, என் கையில இருக்கிறது ஸ்மார்ட் மீட்டர் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸ்மார்ட் எலக்ட்ரிசிட்டி மீட்டர் எப்படின்னு கேட்டா, பழைய மீட்டர் வந்து உங்க வீட்டுல எரியிற சின்ன சின்ன சமாச்சாரங்கள்லாம் பிடிக்காது, எவ்வளவு எலக்ட்ரிசிட்டி கன்சம்ஷன்ங்கிறது பிடிக்காது. ஆனா இப்போ இந்த ஸ்மார்ட் மீட்டர் வந்து அப்புறம் என்ன ஆகுறதுன்னு கேட்டா, இப்போ நீங்க வந்து ஒரு சார்ஜர் போடுறீங்கன்னு வச்சுங்க, மொபைல் சார்ஜர். மொபைல் சார்ஜர் வந்து ரொம்ப லோ வோல்டேஜ் சார்ஜ் ஆயிடும் அப்படிங்கிறதுனால பழைய மீட்டர் அது எவ்வளவு பயன்பாடுங்கிறது பிடிக்காது. ஆனா புதிய மீட்டர் பிடிச்சிரும். நீங்க சார்ஜர் நீங்க போட்ட உடனே உங்க மொபைல்ல ஒரு லைட் எரியுது பாருங்க, உங்களுடைய ஹெட்போன்ல ஒரு லைட் எரியும் பாருங்க, அந்த லைட்டுக்கு எவ்வளவு மின்சாரம் தேவைப்படுகிறது அதை கூட இந்த ஸ்மார்ட் மீட்டர் பிடிச்சிரும். அது மாதிரி ஸ்மார்ட் மீட்டர் இருக்கு, ஸ்மார்ட் இது இருக்கு, ஸ்மார்ட் டிவி கூட இருக்கு. ஸ்மார்ட் டிவிலே நம்ம எல்லாத்தையும் பார்த்துக்கலாம் அவங்களுடைய நிகழ்ச்சி எல்லாம் அந்த மாதிரி இருக்கு. அதே மாதிரி ஸ்மார்ட் டாய்லெட் அப்படின்னு நீங்க கொண்டு வர போறீங்களா அப்படிங்கிறது தெரியல. ஸ்மார்ட் டாய்லெட்ல என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டா நான் சஜஷன் கொடுக்குறேன் உங்களுக்கு. நீங்க நான் வந்து இவ்வளவு அருவருக்கத்தக்க ஆலோசனைகள்லாம் கொடுக்க மாட்டேன் சார். ஆனா ஆல்ரெடி காங்கிரஸ் கட்சிக்கு யாரோ அருவருக்கத்தக்க ஆலோசனைகள் கொடுத்திருக்கிறாங்க. அதனுடைய எக்ஸ்டென்ஷனை நான் உங்களுக்கு சொல்றேன். ஸ்மார்ட் டாய்லெட் நீங்க ஒண்ணு பண்ணுங்க. அந்த டாய்லெட்ல எவ்வளவு கழிவு பொருள் போச்சு, எவ்வளவு நீர் உப பயன்படுத்தப்பட்டது அப்படிங்கறதெல்லாம் அங்கேயே மீட்டர் போட்டு காமிக்கிறோம். அதுக்கு மேல நீங்க டாக்ஸ் பண்ணுங்க, அதுக்கு மேல நீங்க வந்து பயன்பாட்டு கட்டணம் அப்படின்ட்டு யூசர் ஃபீ அப்படிங்கறத நீங்க வாங்கிக்கிங்க நான் சொல்றேன். அதாவதுங்க, இதுதான் உங்களுக்கு தோணுச்சா? வேற ஒண்ணும் தோணவே இல்லையா? யாரோ ஒரு ஐஏஎஸ் அதிகாரியோ யாரோ சொல்றாங்க சொன்னா வேலையை விட்டு முதல்ல நீக்குங்கன்னு நான் சொல்றேன். இதை போயிட்டு ஒரு மீ அந்த சுக்விந்தர் சிங் சூப்புடைய அந்த இது பாத்தீங்களா நீங்கன்னு தெரியல. அவர் கார்ல ஏறி உட்கார்ந்துட்டு இருக்கும் போது ஒருத்தர் வந்து கேட்கிறாரு, ஒரு நிருபர் வந்து கேட்கிறாரு. அவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அவருடைய முகத்துல அவ்வளவு கலவரம், அவ்வளவு ஒரு தர்ம சங்கடமான நிலைக்கு அந்த முதல்வர் வந்துட்டாரு. காரணம் என்ன தெரியுமா கார்த்திக்? இவங்க பண்ணின இந்த இலவச வாக்குறுதி ஒரு சின்ன மாநிலம் அது, ஐம்பத்தஞ்சாயிரம் அவங்களுடைய மொத்தமே அவங்களுடைய இது பட்ஜெட், ஆனுவல் பட்ஜெட் வந்து ஐம்பத்தி மூணாயிரம் கோடி தான். ஐம்பத்தி மூணாயிரம் கோடி செலவு, நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி தான் அவங்களுடைய வருமானம். அந்த நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி வருமானத்துல பதினோராயிரம் கோடி எங்கேருந்து வருது தெரியுமா? சுற்றுலாத்துறையிலேருந்து வருது. சுற்று அதாவது நம்ம எல்லாம் போறோம் பாருங்க, அந்த ஹிமாச்சல் பிரதேஷ்ல அந்த இதுக்கு மணாலி, குழு மணாலிக்கு போறோம், அந்த இதுக்கெல்லாம் போறோம் பாருங்க, அங்கேருந்து வருது இவங்களுக்கு இவ்வளவு வருமானம். அந்த வருமான அந்த வருமானத்திற்காக நம்ம எல்லாம் அங்க போகும்போது பல்வேறு லாட்ஜஸ்ல நம்ம தங்குறோம். அந்த லாட்ஜ் ஆக்சுவலி இது என்ன தெரியுமா, லாட்ஜ்ல யூசர் ஃபீன்னு அவங்க போட்டிருந்தா பரவாயில்ல, டாய்லெட் ஃபீ அப்படிங்கறத சொன்னது ரொம்ப பெரிய தப்பா போச்சு. லாட்ஜஸ் வந்து நிலத்தடி நீரை பயன்படுத்துகிறார்கள், சரி. அதே சமயம் லாட்ஜ்ல இருந்து போற கழிவுகள் ஆஹ் நம்ம பொதுக்கழிவு கால்வாய்கள் இருக்கு இல்லையா, சீவரேஜ் பைப் லைன்ஸ், அது வழியா தான் போகிறது. அதனால அவங்க அவங்களுக்கு அதிகமான கட்டணத்தை போடலாம் அப்படின்ட்டு அவங்க நினைச்சாங்கன்னா பரவாயில்ல. அதே என்ன நீங்க வீடு வீடா போயிட்டு டாய்லெட்ல உங்க வீட்டுல எவ்வளவு டாய்லெட் இருக்குன்னு நீங்க போட்டோ பிடிச்சிட்டு வருவீங்களா? What nonsense! அதாவது இதை விட கேவலமா நான் யாருமே திங்க் பண்ண முடியாது. உங்களுக்கு வரி வருமாய வரி வருவாயை அதிகப்படுத்தணும்னு சொன்னோம்னா ஆயிரத்தெட்டு சமாச்சாரங்கள் இருக்கு. தமிழ்நாட்டுல பண்ணலையா? ரெண்டு ட்ரிப்பு சொத்து வரி ஏத்தலையா சென்னையில? மத்த கட்டணங்கள் ஏத்தலையா? ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் ஏத்தலையா? லைசன்ஸ் ஃபீஸ் ஏத்தலையா கடைகளுக்கெல்லாம்? அதே மாதிரி ஆயத்தீர்வை கட்டணங்கள் எல்லாம் ஏத்தலையா எக்ஸைஸ் டிபார்ட்மெண்ட்ல? சாராய பாட்டிலுக்கு கட்டணத்தை ஏத்தலையா? அது மாதிரி எவ்வளவோ இருக்கு, ஏத்தலாம். எவ்வளவோ துறை வார்ந்த சார்ந்த சீர்திருத்தங்கள் பண்ண முடியும். அதெல்லாத்தையும் விட்டு விட்டு இந்த மாதிரி ஒரு பைத்தியகாரத்தனமான ஒரு ஆலோசனையை யாரு வழங்கினாங்க இவங்களுக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. சரி, அப்படியே நீங்க வந்து டாய்லெட் டாக்ஸ் நீங்க போட்டீங்கன்னாலும் நான் கால்குலேட் பண்ணி வச்சபடி கிட்டத்தட்ட ஆறு கோடியில இருந்து ஏழு கோடி ரூபாய் தான் அரசுக்கு ஆண்டு வருமானம் வரும். இந்த ஆறு கோடி ரூபாயை நீங்க எடுக்கிறதுக்கு ஆறு கோடி ரூபாய்க்கு மேல செலவு பண்ண வேண்டி வரும். ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து டாக்ஸ் ரியலைசேஷன் கட்டமைப்பு வேண்டி இருக்கு, வரி வரி வசூல் கட்டமைப்பு வேண்டி வேண்டி இருக்கும். அதாவது என்ன தெரியுமோ, கத்திரிக்காய் கால் பணம், சுமை கூலி முக்கால் பணம். இந்த மாதிரி ஒரு நிலையில நம்ம என்னதான் பண்ண முடியும்? இவங்க என்ன பண்ணிட்டாங்க, நிறைய இலவச வாக்குறுதிகள் கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்டேட்ல நீங்க நான் அதை கொடுக்குறேன் இதை கொடுக்குறேன்னு அள்ளி கொடுத்துட்டு, அப்கோர்ஸ் நீருக்கு வந்து there was no water tax. அதாவது பிஜேபி பீரியட்ல இருக்கும்போது வாட்டர் டாக்ஸ் கிடையாது. இவங்க வந்தது பிறகு வாட்டர் டாக்ஸும் கொண்டு வந்தாச்சு. அதுக்கப்புறமா தான் இந்த இது வந்தது. இது வந்து ரெண்ட செப்டம்பர் மாசமே இவங்க வந்து அறிக்கை கொடுத்துட்டாங்க. அந்த சுற்றறிக்கை வந்து பல பஞ்சாயத்துகளுக்கும் மகா பஞ்சாயத்துகளுக்கும், அதாவது நகரங்கள் இதுக்கு நகராட்சிகளுக்கும் போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறமா இது பிரச்சனை ஆகும்னு தெரிஞ்ச உடனே இவங்க இது பண்ணிட்டாங்க, இதை வந்து விட்ரா பண்ணிட்டாங்க இப்போ. ஆனால் இதையே நாளைக்கு தமிழ்நாடு அரசு பண்ணாதுங்கிறதுக்கு உங்களுக்கு என்ன கேரண்டி இருக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அன்பார்ச்சுனேட், ரொம்ப நகைச்சுவை. But at the same time இந்த மாதிரி இலவசங்கள் தேர்தலில் நீங்க இலவசங்கள் அறிவிச்சீங்கன்னு சொன்னா உங்களுடைய கண்டிஷன் இதுதான். நாளைக்கு கர்நாடகாலையும் இதே தான் ஆக போறது, தெலுங்கானாலையும் இதே தான் ஆக போறது. இதுக்கப்புறமா ஏதாவது மாநிலத்துல இந்த வரப்போற நான்கு மாநில தேர்தல்கள்ல எங்கேயாவது இவங்க ஜெயிச்சுட்டு வந்தாங்கன்னு சொன்னா அங்கேயும் இதே மாதிரி நிர்வாக சீர்கேடு தான் ஆகும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை காங்கிரஸை பொறுத்த வரைக்கும்.
உண்மை. இதே இந்த விஷயம் வந்து வேற எங்கேயாவது பாஜக ஆளும் மாநிலத்துல இது மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னா இன்னைக்கு ஊடகங்கள் பறந்து விவாதம் நடத்தியிருக்கோம். பட் இந்த அளவுக்கு
ஆமா ஆமா ஆமா
ஆனா இன்னைக்கு அவ்வளவு மௌனமா இருக்காங்க. இதுதான் இந்தியா கூட்டணியோட இந்தி கூட்டணியோட சாதனை.
ஆமா
இங்க தமிழகம் கடன் வாங்குறதுல முதல், அங்க கழிப்பறைக்கு டாக்ஸ். பொறுத்திருந்து பார்ப்போம், மக்கள் உணர்வார்கள் என்று.
ஆமா.
ஒரு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்து வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க.
Thank you. நல்லது நடக்கும். பாய்.